தமிழக அரசு பண்பாட்டுத்துறையும் தமிழக அரசு இசைக்கல்லூரியும் இணைந்து தமிழ் இசை நிகழ்ச்சி நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சி லோகநாதனின் புதல்வர் டி.எல். மகாராஜனை கர்நாடக சங்கீத இசை நிகழ்ச்சிக்கு அழைக்க இசைக்கல்லூரி இயக்குநருக்கு விருப்பம். டி.எல். மகாராஜன் சினிமா பாடலும் பக்தி பாடலும் மட்டும்தானே பாடி வருகிறார். கர்நாடக சங்கீதம் எப்படி இவரால் பாட முடியும் என்று இசைக்கல்லூரி முதல்வர் வேண்டாம் என்று மறுத்திருக்கிறார். ஆனாலும் இயக்குனர் டி.எல். மகாராஜனின் கர்நாடக சங்கீதத்தை ஒரு முறை கேட்டு பாருங்கள் என்று வற்புறுத்தி சொல்லவே கல்லூரி முதல்வர் சம்மதித்திருக்கிறார். நிகழ்ச்சியில் காம்போதி ராகத்தில் மிஸ்கரதி தாளம் போட்டு பாடினார் டி.எல். மகாராஜன். கேட்டவர்கள் அனைவரையும் கிறங்கடித்து டி.எல். மகாராஜன் பாடி முடிந்தவுடன் கல்லூரி முதல்வரிலிருந்து மாணவர்கள் வரை மகாராஜனை மனம் திறந்து பாராட்டினர். சில இசைக்கல்லூரி மாணவர்கள் டி.எல். மகாராஜனின் காலிலும் விழுந்தன. அப்போது மெய்சிலிர்த்து போன டி.எல். மகாராஜன் ஒரு முறை வில்லன் நடிகர் எஸ்.சி. அசோகன் நாடகக் குழுவை சேர்ந்த ஒருவர் எஸ்.சி. அசோகனின் காலில் விழுந்தார். அதற்கு எஸ்.சி. அசோகன் தலையில் அடித்துக்கொண்டு, தொட்டு வணங்குறதுக்கென்ன தகுதியான கால் ராமவரம் தோட்டத்தில் தாண்டா இருக்கு, பாவி என் காலில் ஏண்டா விழுந்த என்று உணர்ச்சி பொங்க சொன்னது போல் கண்ணீர் மல்க, நீங்கள் விழுந்தது என் காலில் அல்ல, அந்த மகான் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் காலில்தான் என்று மனமுருகி மக்கள் திலகத்துடனான மலரும் நினைவுகளை சொல்கிறார் மகாராஜன். 1967இல் மக்கள் திலகம் எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டுவிடுகிறார் எம்.ஆர். ராதா. சென்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அப்பொழுது மக்கள் திலகத்தை பார்க்க தனக்கு ஆரம்ப நாட்களில் ஆதரவு கரம் நீட்டிய ராஜகாந்தம் அவர்கள் தான் பேரன் டி.எல். மகாராஜனையும் உடன் அழைத்து சென்று மக்கள் திலகத்திடம் அறிமுகம் செய்து வைக்கிறார் ராஜகாந்தம். மகாராஜனிடம், உங்க அப்பா மர்மயோகி படத்தில் கண்ணின் கருமணியே கலாவதியே என்று பாடிய பாடல் இன்றும் என் நெஞ்சில் நிற்குது, நீ பாடுவியா என்கிறார் வள்ளல். பாடுவேன் என்றார். அப்போ ஒரு பாட்டு பாடு என்கிறார் மக்கள் திலகம். பக்தி பாட்டா சினிமா பாட்டா என்று கேட்கிறார். பக்தி பாட்டு என்கிறார் மக்கள் திலகம். உடனே மகாராஜன் பாட தயாரான போது மக்கள் திலகம் உடனே அங்கிருந்த டீன், டாக்டர்கள், நர்சுகள், வார்டு பாய்கள் அனைவரையும் அழைத்து, இந்த சின்ன பையன் பாட போறான், வந்து கேளுங்க என்று எல்லோரையும் நிற்க வைத்து விட்டார். மகாராஜன் பாடி முடித்ததும் மகாராஜனை கட்டிப்பிடித்து கொண்டு தலையில் முத்தமிட்டார். பிறகு மகாராஜனிடம், நல்லா பாடுற, ஆனா நீ முறையா கர்நாடக சங்கீதம் கத்துக்கணும், அதுக்கு நானே மாசம் மாசம் பணம் அனுப்பி வைக்கிறேன் என்று வாழ்த்திவிட்டு பரிசு பணமும் கொடுத்தார். அப்பொழுது உடனிருந்த ராஜகாந்தம் மகாராஜனிடம், ஆண்டவன் இப்ப உனக்கு காட்டின அன்பை விட உங்க அப்பா லோகநாதனுக்கு காட்டிய அன்பு அளவிட முடியாதது என்று சொன்னார். அதாவது எப்பொழுதுமே எம்ஜிஆரை ராஜகாந்தம் ஆண்டவன் என்றே அழைப்பார். அதேபோல் எம்ஜிஆரும் ராஜகாந்தத்தை ஆண்டவன் என்று தான் அழைப்பார். உங்க அப்பாவோட திருமணத்துக்கு பண உதவி செய்த கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் இறந்து விட்டார்.
அதே நாளில் ஆரணியில் இசை கச்சேரி நடத்த ஒத்துக்கொண்ட உனதப்பா காலையிலேயே ஆரணிக்கு செல்வதாக இருந்தது. ஆனால் கலைவாணர் இறந்த செய்தியின் துக்கம் தாழாமல் அங்கு செல்வதையே மறந்துவிட்டார். எனவே ஆரணியை சேர்ந்த இசை கச்சேரி நடத்த அழைத்த அந்த ஊர்க்காரர்களில் சிலர் சென்னைக்கே வந்துவிட்டனர். கலைவாணர் அருகிலேயே பிரமை பிடித்தது போல் நின்று கொண்டிருந்த உனது அப்பா லோகநாதனை ஆரணிக்காரர்கள் தனியாக அழைத்து, உடனே புறப்படுங்கள், கண்டிப்பாக மாலை ஆரணியில் கச்சேரி நடத்த வேண்டும் என்று கராராக கூப்பிட்டார்கள். இந்த நிலையில் நான் வர இயலாது என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் ஆரணிக்காரர்கள் ஆக்ரோஷமாக வந்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து சண்டைக்கு நின்றனர். இதை கவனித்த எனது ஆண்டவன், அதாவது எம்ஜிஆர் அவர்கள் அருகே வந்து பிரச்சனை என்னவென்று விசாரித்தார். விஷயத்தை அறிந்து கொண்ட ஆண்டவன் அவர்கள் கொடுத்த அட்வான்ஸை தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்துவிட்டு, இன்னொரு தேதியில் நானே லோகநாதனை அழைத்து வந்து நானும் கலந்து கொண்டு எனது சொந்த செலவில் கச்சேரி நடத்தி தருகிறேன். நாங்கள் எல்லோரும் துயரத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் வம்பு செய்யாமல் உங்கள் ஊர் மக்களிடம் சென்று நிலைமையை எடுத்துச் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அதற்கு பிறகு அடுத்த வாரமே அதே ஆரணியில் ஆண்டவன் தலைமையில் அவர் செலவிலேயே உனது அப்பாவின் கச்சேரி நடந்தது என்று ராஜகாந்தம் சொல்லி முடிக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மகாராஜன் முறையாக கர்நாடக சங்கீதம் கற்றுக்கொள்கிறார். பெரிய பாடகராக வளர்கிறார். 1986 அக்டோபர் மாதம் சென்னை மயிலாப்பூர் கற்பகாம்பாள் திருமண மண்டபத்தில் டி.எல். மகாராஜனுக்கு திருமணம். அந்த நேரத்தில் மிகவும் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த புகழ்மணச்செம்மலுக்கு ஒரு மரியாதை நிமித்தமாக பத்திரிகை கொடுக்கிறார் மகாராஜன். திருமண நாளன்று ஏற்கனவே பெய்த அடமழையை தொடர்ந்து சென்னை முழுவதும் வெள்ளம். காலை 10 மணிக்கு முகூர்த்தம், 9 மணியிலிருந்து பாத பூஜை சடங்குகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. 9:10 தன் உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் செம்மல் கல்யாண மண்டபத்திற்கு காரில் வந்து இறங்குகிறார். மாப்பிள்ளை கோலத்தில் இருந்த மகாராஜன் உட்பட மண்டபத்தில் இருந்த அத்தனை பேரும் அதிசயித்து நிற்கிறார்கள். பிறகு திருமணத்தை நடத்தி வைத்த மக்கள் திலகம் மணப்பெண் கையிலும் மாப்பிள்ளை கையிலும் தனித்தனியே ஒரு கவர் தந்துவிட்டு, உங்க அப்பா திருச்சி லோகநாதன் திருமணத்தை நடத்தி வைத்த கலைவாணர் இருந்திருந்தா உன் கல்யாணத்தையும் அவர் தான் நடத்தி வைத்திருப்பார். அவர் இல்லாததால் நான் நடத்தி வைக்கிறேன் என்று ஆசை கூறி செல்கிறார். அதற்கு பிறகு கொடுத்த 2 கவரையும் மகாராஜன் பிரித்து பார்க்கிறார். 50,000 ரூபாய் ரொக்க பணம் இருந்தது. கல்யாண கடன் 35,000 ரூபாயை எப்படி அடைக்கப் போகிறேன் என்ற யோசனையில் இருந்த தனக்கு கூடுதலாகவே கொடுத்த செம்மல் என்ற திசை நோக்கி அவரின் கண்கள் தேடியது.